Annapoorani படம் யார் மனதையும் புண்படுத்த எடுக்கப்பட்ட படம் இல்லை என நெட்ஃபிளிக்ஸ் தளத்தில் இருந்து நீக்கப்பட்டது குறித்து நடிகை nayanthara அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். தமிழ் சினிமா ரசிகர்களால் கொண்டாடப்படும் நடிகை nayanthara. இவர் தற்போது ஜவான் படத்தில் நடித்து இந்தியிலும் அறிமுகமாகியிருக்கிறார். nayanthara நடிப்பில் கடந்த மாதம் 1ஆம் தேதியன்று திரையரங்குகளில் வெளியான திரைப்படம் annapoorani. திரையரங்குகளில் கலவையான விமர்சனங்களை பெற்ற இப்படம் நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்தில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. ஆனால் இந்த திரைப்படம் லவ் ஜிகாத்தை ஊக்குவிப்பதாகவும் ராமரை கொச்சப்படுத்தி இந்துக்களின் மனதை புண்படுத்தும் வகையில் இருப்பதாக கூறி இந்து அமைப்புகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். மேலும் படக்குழுவினர் மீது போலீசில் புகாரும் அளித்திருந்தனர். இதனால் நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் annapoorani படத்தை OTT தளத்திலிருந்து நீக்கியுள்ளது. தற்போது இதுகுறித்து நடிகை nayanthara அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில் annapoorani படத்தை வணிக நோக்கத்திற்காக எடுக்கவில்லை எனவும் நல்ல கருத்தை மக்களுக்கு அளிக்க எடுக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் நேர்மையான கருத்தை கூற விரும்பியதாகவும் ஆனால் தங்களை அறியாமல் சிலர் மனதை புண்படுத்தி இருப்பதாக கூறியுள்ளார். திரையரங்கில் வெளியான படம் OTTயில் இருந்து நீக்கப்பட்டதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை என கூறிய அவர், மற்றவர் எண்ணத்தை புண்படுத்த வேண்டும் என தனக்கு துளியும் எண்ணமில்லை என தெரிவித்துள்ளார். கடவுள் மீது அதிக நம்பிக்கை கொண்ட தான் எல்லா மத வழிபாட்டு தலத்திற்கும் செல்வதாகவும் ஒருபோதும் இதனை உள்நோக்கத்துடன் செய்யவில்லை என கூறிய nayanthara இந்த நிகழ்வுக்கு தனது வருத்தங்களை தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.